ஆத்மலிங்க தரிசனம் சர்வ பாபஹரணம். திரேதா யுகம் முதல் இருக்கும் இக்கோவிலின் பெயர் புகைலாசம். gokarna mahabaleshwar கோவில் அரபிக்கடலின் கரையில் உள்ள மிகவும் புனிதமான இடம். கோகர்ணம் என்றால் கங்காவலி, அகநாசினி ஆகிய நதிகள் பசுவின் காது வடிவில் பாய்வதால் கோகர்ணம் என்று பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. பரமேஸ்வரர் ஆத்மலிங்க வடிவில் காட்சியளிக்கும் இக்கோவில் கர்நாடக மாநிலம் உத்தர கன்னட மாநிலம் கோகர்ணத்தில் அமைந்துள்ளது. 7 முக்திஸ்தலங்களில் ஒன்றாக அறியப்படும் கோகர்ணம் திரேதா யுகத்திலிருந்து மயூரசர்மா என்ற அரசனால் கட்டப்பட்டது. பரமேசுவரர் ஆத்மலிங்க வடிவில் வீற்றிருக்கும் இத்தலத்தில் ஸ்தல புராணத்தில் வரும் ராவணாசுரனைப் போன்று அவரது தாயார் கைகசிகனும் சிவபக்தர் ஆவார். தன் மகனின் நலனுக்காக தினமும் பரமேசுவரரை வழிபடுவது வழக்கம். அந்த பக்தியைக் கண்டு பொறாமை கொண்ட இந்திரன் ஒருநாள் அவள் வழிபட்ட சிவலிங்கத்தை திருடிச் சமுத்திரத்தில் எறிந்தான். ராவணாசுரனின் தாய் சிவலிங்கத்தை வணங்காததால் உண்ணாவிரதம் இருந்தார். அதைக் கண்ட ராவணன் தன் தாயாருக்கு சிவலிங்கம் எடுக்க கைலாசம் சென்றான். சிவபெருமான் ஆசிர்வதித்து ஆத்மலிங்கத்தைக் கொடுத்து அங்கேயே தங்கும்படி நிபந்தனையுடன் கீழே வைத்தார். அதனுடன் ராவணன் அந்த லிங்கத்தை எடுத்துக்கொண்டு இலங்கைக்குப் புறப்பட்டான். அது இந்த இடத்தை அடையும் நேரத்தில் அந்தி சாயும் நேரம் என்பதால் ராவணன் தனது தினசரி பூஜைக்கு தயாராக இருந்தான். அப்போது லிங்கத்தை எங்கே வைப்பது என்று யோசித்தபோது விநாயகர் சிறுவன் வேடத்தில் காட்சியளித்தார். ராவணன் மாறுவேடத்தில் இருந்த விநாயகரை அழைத்து சிவலிங்கத்தை பிடிக்கச் சொன்னான். விநாயகுடு அது கனமானது என்பதை ஒப்புக்கொண்டு அந்த லிங்கத்தை தன்னால் நீண்ட நேரம் வைத்திருக்க முடியாது என்று கூறுகிறார். ராவணன் சம்மதித்து தினசரி பூஜைக்கு சென்றான். பூஜை சற்று தாமதமானதால் விநாயகர் லிங்கத்தை தரையில் வைத்தார். அதன் பிறகு ராவணன் வந்து லிங்கத்தை தூக்கிச் செல்ல முயன்று தோல்வியடைந்ததால் அதற்கு mahabaleshwar என்று பெயரிட்டு அதை அங்கேயே விட்டுவிட்டு இலங்கைக்குப் புறப்பட்டுச் சென்றான். விநாயகப் பெருமானால் ஸ்தாபிக்கப்பட்ட ஆத்மலிங்கம் இது. கணபதியின் தலையில் சொட்டை. ஒரு பக்கம் ஆன்மீகமும் மறுபுறம் இயற்கையின் அழகும் கொண்ட இந்த கோகர்ணத்தில் இறைவனை தரிசித்தால் மட்டும் கருணையும் அருள் பொழியும் என்பது ஐதீகம். கோகர்ணத்திற்கு வரும் பக்தர்கள் முதலில் கோடி தீர்த்தத்தில் நீராடி பின்னர் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் முதலில் கணபதியை தரிசித்துவிட்டு ஆத்மலிங்க சன்னதிக்கு செல்கின்றனர். ஆத்மலிங்கத்தை தரையில் வைத்ததால் கோபமடைந்த ராவணசுரன் கணபதியின் தலையில் கட்டையை வீசினான். அதன் அடையாளமாக மகாகணபதி சிலையின் தலையில் ஒரு சொத்தை இன்றும் காணப்படுகிறது. பரமேஸ்வரருடன் இறைவனாகக் கருதப்படும் அம்மன்கள் இங்கு தாமிரகௌரியாக வழிபடப்படுவது விசேஷம்.
பக்தர்கள் தாங்கள் தொட்ட சிவலிங்கத்திற்கு ஆண்டு முழுவதும் சிறப்பு பூஜைகள் செய்கின்றனர். சிவராத்திரியின் போது நடைபெறும் ரத யாத்திரையை காண பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் கோவிலுக்கு வருகின்றனர். 40 ஆண்டுகளுக்கு ஒருமுறை அஷ்டபந்தனம் என்ற பெயரில் சிவபெருமானுக்கு கும்பாபிஷேகம் சிறப்பாக நடத்தப்படுகிறது. அப்போது ஆத்மலிங்கம் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். பித்து சடங்குகள் நடைபெறும் இக்கோவிலில் மற்ற தெய்வங்களையும் தரிசிக்கலாம். எப்படி செல்வது? இந்த கோவிலுக்கு விமானம் மூலம் செல்ல விரும்புபவர்கள் முதலில் கோவா அல்லது மங்களூர் விமான நிலையங்களில் தரையிறங்க வேண்டும். அங்கிருந்து கோகர்ணா செல்ல தனியார் வாகனங்கள் உள்ளன. ரயிலில் ராவணனை நோக்கி பயணிக்கும் பக்தர்கள் அங்கோலா ரயில் நிலையத்தில் இறங்கி 25 கிலோமீட்டர் தொலைவில் கோவில் உள்ளது. பேருந்தில் வர விரும்புவோருக்கு பல்வேறு இடங்களிலிருந்து பேருந்துகள் உள்ளன.